இந்திய பொருளாதாரம் செத்துப்போச்சுன்னு டொனால்ட் ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இதுக்கு ராகுல் காந்தியும் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. ஆனா உண்மையிலேயே நம்ம பொருளாதாரம் எங்க இருக்கு தெரியுமா? ட்ரம்ப் இப்படி பேச ராகுல் காந்தியும் மோடி அரசு மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இந்த விவகாரம் பேசுபொருளாகி இருக்கு. ஆனா ஆனந்த் ரங்கநாதனுங்கிற ஒரு விஞ்ஞானியும் எழுத்தாளரும் ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அதாவது கணக்குகள் பொய் சொல்லாதுன்னு. கடந்த ரெண்டாயிரத்து இருபத்தைந்து இருபத்து நான்குல ஜிஎஸ்டி வசூல் இருநூற்று எழுபது பில்லியன் டாலர்னு ஒரு பெரிய சாதனை படைச்சிருக்கோம். இது சுதந்திரத்துக்கு பிறகு இல்லாத ஒரு பெரிய வசூல். மேலும் இந்த சூழல்ல வெளிநாட்டு முதலீடும் முன்னூற்று இருபத்தைந்து பில்லியன் டாலரா அதிகரிச்சிருக்கு. புதுசா நான்கு புள்ளி ஆறு கோடி பேருக்கு வேலைவாய்ப்புகள் கிடைச்சிருக்கு. பங்குச் சந்தையும் சென்செக்ஸ்ல எண்பத்தைந்தாயிரத்து தொள்ளாயிரம் புள்ளிகளை தொட்டு புது உச்சத்தை அடைஞ்சிருக்கு. பிரிட்டன் கூட தாராள வர்த்தக ஒப்பந்தம் போட்டு வறுமையை ஒழிச்சு பொருளாதார வளத்தை கொண்டு வரப்போறதா சொல்றாரு ஆனந்த் ரங்கநாதன். உலக வங்கியும் சரி, ஐஎம்எஃப்பும் சரி, இந்தியாதான் வேகமா வளர்ற பொருளாதார நாடா இருக்குன்னு சொல்றாங்க. இந்த கணக்கெல்லாம் பார்க்கும்போது ட்ரம்ப் சொன்னது அரசியல் உள்நோக்கம் கொண்டதுன்னு ஆய்வாளர்கள் சொல்றாங்க. ராகுல் காந்தி இப்படி ட்ரம்ப்புக்கு ஆதரவு கொடுத்தது உள்நாட்டு அரசியல்ல மோடி அரச குறிவைக்கிறதுக்கான ஒரு முயற்சியாதான் பார்க்கப்படுது. உங்க கருத்து என்ன? இந்திய பொருளாதாரம் உண்மையிலேயே கெத்தா இருக்கா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க.